இப்ப நிறைய தொகுதிகள் வந்து தமிழ்நாட்டிலேயே வந்து தனித்தொகுதிகள் வந்து நிறைய காலமா மாற்றப்படாம இருக்கு. அதுல நம்ம ஃபார்வர்ட் பிளாக் தொகுதியான சோழவந்தான் தொகுதி ஒண்ணு.
ஆமா,
இப்ப இதெல்லாம் ஏன் இங்க தொடர்ச்சியா மாற்றப்படாம இருக்காங்க?
அதாவது இந்த ரைட்ஸ் வந்து மத்திய அரசு எடுக்கிறாங்க, எலெக்ஷன் கமிஷன் எடுக்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷன் எடுத்த எடுக்கிறாங்க. ஆனா அவங்க முடிவு எடுக்கிறதுக்கு தில் கிடையாது, எதிர்த்து எதிர்த்து பண்றதுக்கு தில் கிடையாது அவங்களுக்கு. தேர்தல் கமிஷனுக்கும் சரி, மத்திய அரசுக்கும் சரி, அவங்களுக்கு தில் இல்லை. அதனுடைய காரணம் அதுதான். ஏன்னா நான் சங்கரன்கோயில் எத்தனை வருடங்கள், வாசுதேவநல்லூர் எத்தனை வருடங்கள்,
மானாமதுரை,
நிலக்கோட்டை எத்தனை ஆண்டுகள், மானாமதுரை, இதெல்லாம் வந்து ரிசர்வ் தொகுதி. ரிசர்வ் தொகுதிகள் இருக்க வேண்டும் என்று அரசியல் சாசனத்திலே சொல்லப்பட்டிருக்கு.
அது சுழற்சி பண்ணணும்.
சுழற்சி பண்ண வேண்டும், சுழற்சி பண்ண வேண்டும். சாசனத்திலே, அரசியல் சாசனத்தில் இருக்கிறது மறுக்கவில்லை. ஆனால் ஒரே தொகுதியில் ஒரே தொகுதியில் இருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது.